ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த மட்டன் குழம்பு எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான செட்டிநாட்டு ஸ்பெஷல் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்பெஷல் மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து அறுநூற்றம்பது கிராம் உள்ள மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். அதே பெரிய டேபிள் ஸ்பூனில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கரிஞ்சிராமல் நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்தாவே போதும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே மசாலாவை ரெடி பண்ணி பண்ணுறதுனால இந்த மட்டன் குழம்பு செம ஸ்பெஷலாக நல்ல வாசனையோட செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெடி பண்ணதை அதே பாத்திரத்தில் வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு ஏழுலேருந்து எட்டு தோல் உரிச்ச பூண்டு, சின்ன துண்டு இஞ்சை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கினா போதும். ப்ரௌனாக மாறணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி வந்தால் போதும். இதில் ஒரு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். லைட்டாக மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும் இந்த மாதிரி. இப்போ வந்து இதில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஏற்கனவே மல்லி, மிளகு, சீரகம்லாம் இது பண்ணி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து நான் தேங்காய் பத்தை சேர்க்க போகிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன், ரெண்டு பத்தை தேங்காய். ஏன்னா நம்ம அறுநூற்றம்பது கிராம் அளவுக்கு உள்ள மட்டன் எடுத்துருக்கோம்ல, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு மட்டன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை அதிகப்படுத்தியும் இந்த தேங்காவை கம்மிப்படுத்தியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட இந்த தேங்காவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பரட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. இந்த மசாலா நல்லா ஆறி வரட்டும்.
ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் எந்த அளவுக்கு நம்ம மட்டனுக்கு தண்ணி சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து இதை அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த வெங்காயம் வதங்கட்டும். லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வதங்கணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வெங்காயம் வதங்கி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து திரும்பவும் லைட்டாக இதை வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்த உடனே ஏற்கனவே நம்ம அறுநூற்றம்பது கிராம் உள்ள மட்டன் தான் எடுத்திருக்கோம். அதை நல்லா வந்து ரெண்டுலேருந்து மூணு முறை கழுவி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு மட்டனுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டனை சேர்த்த உடனே உப்பு சேர்த்தாதான் மட்டனுக்கு வந்து உப்பு பிடிக்கும். நல்லா இந்த எண்ணெயோடு சேர்த்து மட்டனை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி வச்சிடலாம். லைட்டாக குக்கர் மூடி போடக்கூடாது. லைட்டாக மேலாப்பில் மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்த உடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணியெலாம் சேர்த்ததுனால உப்பு பத்தாது. எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து இதை வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம இறக்கிடலாம். உடனே வந்து விசிலுக்கு வைக்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு விசில் வச்சோன்னா சூப்பராக நல்லா தயாராகி வரும். இப்போ வந்து மூடி போட்டுடலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே பட்டை, லவங்கம், கிராம்பு, கொஞ்சமாக ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து எக்ஸ்ட்ரா கூடுதலாக சுவை கிடைக்கும். பாருங்கள், நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் நிறம் மாறி வரணும். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் குழம்பு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கியிருக்கிற வெங்காயத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு கலந்துட்டோன்னா போதும். சுவையான மட்டன் குழம்பு செட்டிநாடு ஸ்டைலில் தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.